என் அன்பார்ந்த ஒளியின் ஓசை குடும்ப சொந்தங்களுக்கு வணக்கங்கள். இன்னும் ஒரு அழகான நாளுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை, உங்கள் கனவு, உங்கள் முயற்சி எல்லாம் ஒரு புதிய திசையில் நகரும் என்ற நம்பிக்கையோடு இந்த ராசி பலனை நீங்கள் கேட்கிறீர்கள். உங்களிடம் இருக்கும் அந்த நம்பிக்கை, அந்த எதிர்பார்ப்பு, அதுதான் உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி இழுக்கும் மிகப்பெரிய சக்தி. ராசி பலன் என்பது வெறும் ஜாதகம் அல்ல, நம்மை நாமே புரிந்து கொள்ளும் ஒரு கண்ணாடி, நாம் செல்ல வேண்டிய பாதையை சுட்டிக்காட்டும் ஒரு வெளிச்சம், முன் இருக்கும் சவால்களை தைரியமாக சமாளிக்க உதவும் ஒரு ஆன்மீக வழிகாட்டல். இன்று நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும், புதிதாக ஒரு துவக்கம் தேடினாலும், உங்கள் உள்ளத்தில் இருக்கும் சிறிய நம்பிக்கையை வளர்க்க ஒரு வார்த்தை வேண்டினாலும் இந்த ராசி பலன் உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு உணர்வு, ஒரு மாற்றம் தரும். எப்போதும் போல என்னை நம்பி அன்புடன் இந்த சேனலில் சேர்ந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த வரவேற்பும் அன்பும் நன்றியும். Let's begin today's powerful ராசி பலன். முதலாவதாக மேஷம். துணிச்சலான மேஷ ராசி நேயர்களே, வரும் 28 முதல் அடுத்த 7 நாட்கள் உங்கள் மனம் ஆழம் கொண்ட உணர்வுகளை புரிந்து கொள்ளவும், கடந்த ஏமாற்றங்களிலிருந்து விடுபட்டு முன்னேறும் சக்தியையும் தரும் காலமாக அமைந்துள்ளது. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தில் உணர்ச்சி சமநிலை மிக முக்கியம். குடும்ப சூழலில் சில நெகிழ்ச்சி தரும் தருணங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் காட்டும் பொறுமையும் கருணையும் வீட்டில் அமைதியை உருவாக்கும். திருமண வாழ்க்கை பகுதியில் துணையுடன் நேர்மையான உரையாடல் உங்களுக்கு புது புரிதலை தரும். சிறிய முன்னாள் நிகழ்வுகளை மனதில் வைத்துக் கொள்ளாமல் விட்டுவிடுவது நல்லது. தொழில் மற்றும் வேலை பகுதியில் நெருக்கடிகளை வாய்ப்புகளாக மாற்றும் திறன் உங்களிடம் இருக்கும். யாரும் கவனிக்காத ஒரு விஷயத்தில் நீங்கள் தனியாக முன்வருவதால் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். காதல் வாழ்க்கை பகுதியில் குறுகிய மனக்கசப்புகள் இருந்தாலும் உங்கள் உணர்வுகளை தெளிவாக சொல்லும் போது உறவு மீண்டும் இனிமை பெறும். மாணவர்களுக்கு கான்சென்ட்ரேஷன் குறைவாக இருந்தாலும் பழைய தவறுகளை நினைத்து மனம் தளராமல் புதிய டைம் டேபிள் உருவாக்கினால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் நீலம். எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக ஒவ்வொரு நாளும் காலை 3 நிமிடம் ஒரு தெளிவான நீர் நிரம்பிய கண்ணாடி கோப்பையை பார்த்து என் மனம் தூய்மையும் அமைதியும் பெறட்டும் என்று நினைத்தால் நெகட்டிவிட்டி அகலும். முக்கிய முடிவுகளை 29, 30 மற்றும் 3ஆம் தேதி எடுப்பது சாதகமாக இருக்கும். மனம் கடந்த நினைவுகளில் சிக்காமல் வரும் வாய்ப்புகளின் மீது முழு நம்பிக்கை வைத்தால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு புதிய உணர்ச்சி, சுறுசுறுப்பையும் முன்னேற்றத்துக்கான தைரியத்தையும் வழங்கும். அடுத்ததாக ரிஷபம். முன்னேற்றத்தை தேடும் ரிஷபராசி நேயர்களே, அடுத்த 7 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சமநிலையும் மன அமைதியும் மிக முக்கியமாக தேவைப்படும் காலமாகும். இந்த வாரம் நீங்கள் ஒரே நேரத்தில் 2 விஷயங்களை சமாளிக்கும் நிலை உருவாகலாம். வேலை, வீடு, பொறுப்பு, குடும்பம் அனைத்தையும் பெர்ஃபெக்டா கவனிக்க வேண்டும் என்ற அழுத்தம் காரணமாக மன சோர்வு அடையும் தருணங்கள் வரும். வாழ்க்கை மற்றும் குடும்பம் குறித்து பேசும்போது தேவையில்லாத கவலைகள் உங்கள் மனதில் கூடுதல் பாரத்தை கொடுக்கலாம். ஆனா யார்கிட்டையாவது ஷேர் பண்ணா பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வு எளிதாக கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் அன்னெசரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரக்கூடும். ஆனால் நீங்கள் அமைதியாக பேசினால் அனைத்தும் தணியும். துணைவர் உங்களை பற்றி கவலைப்படுகிறார் என்பதை உணர்வது உறவை மேலும் இணைக்கும். தொழில் மற்றும் வேலை பகுதியில் ஒர்க் லோட் அதிகமாக இருந்தாலும் உங்கள் திடமான மனநிலையும் பிரிசர்வரன்ஸும் இந்த வாரத்தை வெற்றிகரமாக நடத்தும். தேவையற்ற பயம், என்னால் முடியுமா என்ற சந்தேகம் போன்றவை டெம்பரரியா வரும். ஆனால் இறுதியில் நீங்கள் தான் நிலையை ஹேண்டில் செய்வீங்க. காதல் வாழ்க்கையில் பார்ட்னரின் வேர்ட்ஸை அதிகமாக மனத்தில் கொள்ளாமல் ஓபன் கம்யூனிகேஷன் வைத்தால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கும். மாணவர்கள் ஸ்லீப்லெஸ்னஸ் அல்லது ஆன்சைட்டி காரணமாக படிப்பில் கான்சென்ட்ரேஷன் குறையலாம். ஆனா டைம் டேபிளை சிம்பிளா மாற்றினால் மிக நல்ல முன்னேற்றமும் மதிப்பெண்களும் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சாம்பல் நிறம். எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக ஒரு சிறிய காகிதத்தில் நான் அமைதியாக இருக்கிறேன் என்று எழுதி பர்ஸ் அல்லது பேக்கில் வைத்துக் கொள்ளவும். இது மன அழுத்தத்தை குறைத்து முடிவுகள் தெளிவாக எடுக்க உதவும். இந்த வாரத்தில் முக்கிய முடிவுகளை 28, 1 மற்றும் 4ஆம் தேதிகளில் எடுத்தால் வெற்றி வாய்ப்பு அதிகம். கடந்த நாட்களில் ஸ்லீப்லெஸ் தாட்ஸ் உங்களை சற்று சோர்வடைய வைத்தாலும் இந்த 7 நாட்கள் உங்கள் மனதிற்கு புதிய பேலன்ஸை கற்றுக் கொடுக்கும் வாரமாக மாறும். அடுத்ததாக மிதுனம். சுறுசுறுப்பான மிதுன ராசி நேயர்களே, அடுத்த 7 நாட்கள் உங்களுக்குள் நீண்ட நாட்களாக யார்கிட்டையும் பகிர முடியாமல் இருந்த உணர்வுகளையும் பழைய நினைவுகளையும் மெதுவாக சிகிச்சை அளிக்கும் ஒரு ஹீலிங் ஃபேஸாக அமையும். இந்த வாரம் உங்கள் மனதில் கடந்த காலத்தின் இனிய அனுபவங்கள் மீண்டும் வந்து மனதிற்கு ஒரு மென்மையான அமைதி தரும். வாழ்க்கை மற்றும் குடும்ப பகுதியில் பழைய உறவினர், நண்பர் அல்லது குடும்பத்தில் நீண்ட நாட்களாக பேசாத ஒருவர் மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். இதனால் வீட்டில் உற்சாகம் கூடும். திருமண வாழ்க்கையில் துணைவர் உங்களை ஆழமாக புரிந்து கொள்ளும் மனநிலையுடன் இருப்பார்கள். உங்களின் உணர்ச்சிகளையும் தேவைகளையும் கவனித்து சிறிய ஆதரவுகளால் பாண்ட் இன்னும் வலுவாகும். தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை உங்கள் மெச்சூரிட்டி மற்றும் காம் அப்ரோச் காரணமாக வேலை பளுவில் இருந்த அழுத்தம் குறையும். ஒரு பழைய ப்ராஜெக்ட் அல்லது ஐடியா மீண்டும் ஆக்டிவேட் ஆகும் வாய்ப்பும் உள்ளது.
சுப்பீரியர்கள் உங்கள் ஸ்டெபிலிட்டியை கவனிப்பார்கள். காதல் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் இருந்த ஒருவர் மீண்டும் தொடர்பு கொள்ளும் சான்ஸ் அதிகம். தற்போதைய பார்ட்னருடன் எமோஷனல் கிளாரிட்டி கிடைப்பதால் உறவு நிலையாகும். மாணவர்களுக்கு கடந்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு அதிக கான்சென்ட்ரேஷனுடன் படிக்க முடியும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனின் கைடன்ஸ் அவர்கள் முன்னேற்றத்தை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் லைட் பிங்க். எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக ஒரு குழந்தைக்கு சின்ன இனிப்பு ஒன்று கொடுக்கவும். இது உங்கள் மனதில் இருந்த பழைய காயங்களை குணப்படுத்தி பாசிட்டிவிட்டியை அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை 29, 30 மற்றும் 3ஆம் தேதிகளில் எடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வாரம் உங்கள் மனம் கருணையுடன் நிறைந்த புத்துணர்ச்சியை பெறும். கடந்த நினைவுகளின் இனிமை உங்கள் எதிர்காலத்தில் ஒரு புதிய அமைதியையும் சமநிலையையும் அளிக்கும். அடுத்ததாக கடகம். உணர்ச்சியின் ஆழத்தையும் நேர்மையின் வலிமையையும் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக காத்திருந்த சமநிலையும் நீதி உணர்வும் உருவாகும் சக்தி வாய்ந்த காலமாக அமைகிறது. இந்த வாரம் நீங்கள் எடுத்த முடிவுகள் அனைத்தும் நேர்மையாக இருக்கிறதா என்று உங்கள் மனம் மீண்டும் மீண்டும் கேட்கும். அதற்கு நீங்கள் தரும் பதிலே உங்கள் முன்னேற்றத்தின் கதவுகளை திறக்கும். வாழ்க்கை மற்றும் குடும்பத்தில் நீங்கள் நடுநிலையான அணுகுமுறையை எடுத்தால் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் நீங்கள் நம்பிக்கை தூண் போல இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக பேசாத ஒரு விஷயம் இந்த வாரம் தீர்வு காணப்படும். திருமண வாழ்க்கையில் துணைவர் உங்கள் உண்மை மனதை புரிந்து கொள்வார்கள். இருவரும் ஓபன் டிஸ்கஷன் வைத்தால் உறவில் கிளாரிட்டி, ஸ்டெபிலிட்டி இரண்டும் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலை பகுதியில் நீங்கள் செய்த உழைப்பிற்கு சரியான ரெகக்னிஷன் அல்லது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். மேலும் எனர்ஜி, புதிய முயற்சியில் தைரியம், வேகம் இரண்டையும் உங்களுக்கு இந்த வாரம் தரும். காதல் வாழ்க்கையில் பார்ட்னரை பொறுத்து நீங்கள் எது சரி எது தவறு என்பதை தெளிவாக உணர்வீர்கள். எமோஷனலி ஸ்ட்ராங் டிஸ்கஷன் ஒன்று உறவை நல்லபடி மாற்றும். மாணவர்களுக்கு சட்டம், நிர்வாகம், ஆராய்ச்சி, போட்டித் தேர்வு போன்ற துறைகளில் மிகுந்த முன்னேற்றம் காணும் வாரம். போக்கஸ், டிசிப்ளின் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் டீப் ப்ளூ. எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக ஒவ்வொரு நாளும் காலை உங்களுக்கு முன்னால் இருக்கும் ஒரு பொருளை நேராக சீராக வைத்து என் வாழ்க்கை சமநிலையாக அமையட்டும் என்று மனதில் நினைக்கவும். இது டெசிஷன் பவரை நீண்ட நாள் வலுப்படுத்தும். முக்கிய முடிவுகளை 28, 2 மற்றும் 4ஆம் தேதி எடுத்தால் வெற்றி அதிகம். இந்த வாரம் நீங்கள் உண்மையை காக்கும் சக்தியுடன் முன்னேறுவீர்கள். தைரியமான நடவடிக்கைகள் உங்கள் வாழ்க்கையை புதிய வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லும். அடுத்ததாக சிம்மராசி. தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்த சிம்ம ராசி சொந்தங்களே, அடுத்த 7 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஆரம்பிக்க வேண்டிய துறைகளிலும் முன் சென்று முயற்சி எடுக்க வேண்டிய விஷயங்களிலும் மிகுந்த முன்னேற்றமும் தெளிவும் உருவாகும் காலமாக இருக்கிறது.
இந்த வாரம் நீங்கள் ஒரு புதிய தொடக்கம், ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் பெற போறீங்க. முன்பு தயக்கம் இருந்த விஷயங்களில் கூட இப்போது ஒரு சிறிய குழந்தை போல நம்பிக்கையோடு முதல் அடியை எடுத்து வைப்பீர்கள். வாழ்க்கை மற்றும் குடும்பத்தில் புதிய திட்டம், பயணம் அல்லது மாற்றம் குறித்த முடிவுகள் எடுக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தினர் உங்கள் தைரியத்திற்கு ஆதரவாக இருப்பார்கள். திருமண வாழ்க்கையில் பழைய மன அழுத்தங்கள் குறைந்து இருவரும் சற்றே சுதந்திரமாக சிந்திக்கக்கூடிய நேரம் கிடைக்கும். துணைவர் உங்களின் ஃபார்வர்ட் திங்கிங்கை பாராட்டுவார்கள். தொழில் மற்றும் வேலை பகுதியில் உங்கள் ஃபியூச்சர் விஷன் மிக அதிகரிக்கும். இந்த வாரத்தில் ஆற்றல், foreign connections, online work, new planning போன்றவற்றில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களின் ஸ்டெடி எனர்ஜியால் உங்களின் முயற்சிகள் வீண் போகாமல் மிக நிதானமாகவும் உறுதியான பலன்களாகவும் உருவாகும். காதல் வாழ்க்கையில் ஒரு புதிய பிகினிங், ஸ்பான்டேனியஸ் அவுட்டிங் அல்லது ஓபன் டாக் உறவின் நிலைத்தன்மையை அதிகரிக்கும். மாணவர்கள் ஒரு புதிய சப்ஜெக்ட் அல்லது ஸ்கில் கற்க ஆரம்பிக்க இது மிகச்சிறந்த வாரம். கன்சிஸ்டன்சி இருந்தால் பெரிய முன்னேற்றம் காண முடியும். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக காலை எழுந்தவுடன் உங்கள் கதவின் முன்பு ஒரு சிறிய நீர்த்துளியை தூவி நாளை புதிய ஒளி தரட்டும் என்று மனதில் நினைக்கவும். இது உங்கள் எனர்ஜிக்கு ஒரு ஃப்ரெஷ் பிகினிங் பவர் தரும். முக்கிய முடிவுகளை 29, 30 மற்றும் 3ஆம் தேதிகளில் எடுத்தால் வெற்றி அதிகம். இந்த வாரம் உங்கள் மனம் சுதந்திரம், வாய்ப்புகள் மற்றும் பொறுப்பான முயற்சிகளின் மூலம் புதிய உயரங்களை அடையும் சக்தி கொண்டதாக இருக்கும். அடுத்ததாக கன்னி. மிகுந்த சிந்தனை ஆழம் கொண்ட கன்னி ராசி நேயர்களே, அடுத்த 7 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை தேர்வு செய்வது என்ற குழப்பங்களுக்கு நடுவில் ஒரே ஒரு தங்க வாய்ப்பு தெளிவாக காணப்படும். சக்தி நிறைந்த வாரமாக இது இருக்கும். இந்த நாட்களில் பல விருப்பங்கள், பல யோசனைகள், பல பாதைகள் உங்கள் முன் தோன்றலாம். ஆனால் அதில் அனைத்தும் சரியானவை அல்ல. உண்மையில் உங்களுக்கு பொருந்தும் ஒன்று மட்டும் திடீரென பிரகாசித்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வாழ்க்கை மற்றும் குடும்ப பகுதியில் சில மிக்சடு எமோஷன்ஸ் இருந்தாலும் முடிவுகளை காமாக சிந்தித்தால் கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு குடும்ப உறுப்பினர் உங்களிடம் தேவையான சப்போர்ட்டை எதிர்பார்ப்பார். திருமண வாழ்க்கையில் உங்கள் துணைவர் உங்களை புரிந்து கொள்ள முயல்வார்கள். சிறிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்தாலும் ஓபன் டாக் உறவை சீராக்கும். தொழில் மற்றும் வேலை பகுதியில் பல சான்சஸ் வரலாம். ஒரு புதிய நம்பகமான நிலையான தொடக்கத்தை இந்த வாரம் உங்களுக்கு தரும். புதிய வேலை வாய்ப்பு, புதிய இன்கம் சோர்ஸ், பிசினஸ் குரோத் அல்லது ஒரு பெரிய பினான்சியல் பிளெஸிங் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் பல உணர்வுகள் மனதில் சிக்கலாக இருந்தால் பார்ட்னரின் ஜென்யூன் லவ் உங்களுக்கு உறுதியையும் நிம்மதியையும் தரும்.
மாணவர்கள் அதிகமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்தாலும் ஒரு சப்ஜெக்ட் அல்லது நேரம் அல்லது புதிய முயற்சி சிறப்பான பலனை தரும். இந்த வாரம் ஃபியூச்சருக்கு ஃபவுண்டேஷன் அமைக்கும் வாரம். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக ஒரு சிறிய பனை பயிர் விதையை அல்லது எந்த விதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு குடுவையில் வைத்து புதிய தொடக்கம் வளம் தரட்டும் என்று மனதில் நினைத்து நீர் ஊற்றவும். இது உங்கள் வாழ்க்கையில் அபண்டன்ஸ் எனர்ஜியை வரவழைக்கும். முக்கிய முடிவுகளை 30, 1 மற்றும் 4ஆம் தேதிகளில் எடுத்தால் வெற்றி நிச்சயம். இந்த 7 நாட்கள் குழப்பங்களிலிருந்து தெளிவுக்கு, வாய்ப்புகளிலிருந்து உறுதியான வெற்றிக்கு அழைத்து செல்லும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வாரமாக அமையும். அடுத்ததாக துலாம். இணக்கத்தையும் அதிர்ஷ்ட திருப்பங்களையும் தாங்கி நிற்கும் துலாம் ராசி சொந்தங்களே, அடுத்த 7 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் உறவுகள், முடிவுகள், அதிர்ஷ்டம் ஆகியவை நேர்மறையான மாற்றத்தை நோக்கி செல்கின்ற அதிசயமான வாரமாக அமைகிறது. இந்த நாட்களில் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தேர்வு அல்லது உறவு உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடியதாக இருக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் சீராகி சரியான முடிவை எடுக்கும் தெளிவு கிடைக்கும். வாழ்க்கை மற்றும் குடும்ப பகுதியில் குடும்பத்தினரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாட்கள் தள்ளி வைத்திருந்த ஒரு பேச்சு இப்போது நல்லபடியாக முடியும். திருமண வாழ்க்கையில் துணைவருடன் மிக நெருக்கமான தருணங்கள் உருவாகும். இருவருக்கும் இடையிலான அண்டர்ஸ்டாண்டிங், அஃபெக்ஷன், மியூச்சுவல் சப்போர்ட் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் சோல்மேட் எனர்ஜி மிக வலுவாக செயல்படும். புதிய உறவு ஆரம்பிக்கும் சந்தர்ப்பமும் உள்ளது. பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் குணமாகும் வாய்ப்பும் உள்ளது. தொழில் மற்றும் வேலை பகுதியில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரும் job change, promotion, financial improvement, business luck என பல வாய்ப்புகள் வரலாம். திடீரென ஒரு நல்ல செய்தி நீங்கள் காத்திருந்த பாதையை திறக்கும். மாணவர்களுக்கு முக்கியமான தேர்வுகளில் அதிர்ஷ்டமும் போக்கஸும் சேர்ந்து நல்ல மதிப்பெண்களை தரும். ஒரு நல்ல வழிகாட்டி கிடைக்கவும் வாய்ப்பு அதிகம். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ரெட், ரோஸ், பிங்க். எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக 2 பொருட்களை, உதாரணமாக 2 பூ, 2 விதை, 2 நாணயம் அப்படியாக எடுத்துக்கொண்டு ஒன்றாக இணைத்து எனக்கு சரியான இணைப்பு, சரியான தீர்வு கிடைக்கட்டும் என்று மனதில் நினைத்து ஒரு புனிதமான இடத்தில் வைக்கவும். இது ஹார்மனி மற்றும் லக் இரண்டையும் கூட்டும். முக்கிய முடிவுகள் 29, 30 மற்றும் 3ஆம் தேதிகளில் எடுத்தால் மிகச் சிறப்பு. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் அன்பும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து ஒரு புதிய மாற்றத்தின் கதவை திறக்கும். அடுத்ததாக விருச்சகம். உணர்ச்சியின் ஆழத்தையும் உள்ளுணர்வின் வலிமையையும் கொண்ட விருச்சக ராசி சொந்தங்களே, அடுத்த 7 நாட்கள் உங்கள் மனதை கட்டி போட்டிருந்த பயங்கள், குழப்பங்கள், என்னால் முடிக்க முடியுமா என்ற உள்மன சங்கடங்கள் அனைத்தையும் முறியடித்து முன்னேற்றத்தின் பாதையில் செல்ல வேண்டிய மிக முக்கியமான காலமாக அமைகிறது.
இந்த வாரம் சில நேரங்களில் நீங்கள் உங்களை தானே குறைவாக மதிப்பது, ஓவர் திங்கிங் செய்வது போன்ற உணர்வுகள் எழலாம். ஆனால் உண்மையில் பிரச்சனைக்கும் தீர்வுக்கும் சாவி உங்கள் கையில் தான் உள்ளது. வாழ்க்கை மற்றும் குடும்ப பகுதியில் சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் நீங்கள் காமா எடுத்துக்கொள்றதுனால சூழ்நிலை நிதானமாகிவிடும். திருமண வாழ்க்கையில் பார்ட்னர் உங்கள் அமைதியை தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். ஆனால் நீங்கள் ஒரு ஓபன் கான்வர்சேஷன் வைத்தால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் கரையும். தொழில் மற்றும் வேலை பகுதியில் உங்களுக்கு மிகப்பெரிய வரம் காத்திருக்கிறது. இந்த வாரம் நீங்கள் செய்யும் துல்லியமான வேலை, கான்சென்ட்ரேஷன், டெடிகேஷன் அனைத்தும் அருகில் இருக்கும் ஒரு உருப்படியான வெற்றியாக மாறும். ஸ்கில் இம்ப்ரூவ்மெண்ட், ட்ரைனிங், புதிய வேலை சாத்தியம் அல்லது ஏர்னிங்ஸில் ஸ்லோ பட் ஸ்டெடி குரோத் நிச்சயம். இந்த வாரத்தில் சில வாய்ப்புகள் உங்கள் முன்னால் இருந்தும் நீங்கள் கவனிக்காமல் புறக்கணிக்கும் நிலை வரலாம். இதனால் இந்த வாரம் வரும் ஒவ்வொரு அறிவிப்பையும் மெசேஜையும் கவனமாக பார்க்கவும். அதில் மறைந்திருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. காதல் வாழ்க்கையில் பார்ட்னரை பற்றிய குழப்பம் அல்லது எமோஷனல் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனால் உண்மையில் அவர்கள் உங்களை நினைத்து வருந்துகிறார்கள். நீங்கள் ஒரு வார்த்தை பேசினால் உறவு மீண்டும் நெருக்கமாகும். மாணவர்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் காரணமாக கான்சென்ட்ரேஷன் குறையலாம். ஆனால் ஒரு சிம்பிள் ரொட்டீன் அமைத்தால் பெர்ஃபார்மன்ஸ் நிறைய மேம்படும். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் கலர் மற்றும் கிரே கலர். எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக ஒரு வெள்ளை காகிதத்தில் உங்கள் மனதில் இருக்கும் ஒரு பயத்தை எழுதி கிழித்து தூக்கி எறியவும். இது மென்டல் பிளாக்ஸை அகற்றி புதிய வாய்ப்புகளை உள்ளே வரவிடும். முக்கிய முடிவுகளை 28, 1 மற்றும் 3ஆம் தேதிகளில் எடுத்தால் மிகச் சிறந்த பலன் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் நிழல்களிலிருந்து வெளிச்சத்திற்கு செல்லும் சக்தியை பெறப்போகிறீர்கள். உங்கள் உழைப்பும் தெளிவும் சேர்ந்து எதிர்பாராத ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. அடுத்ததாக தனுசு. உறுதியான மனமும் உயர்ந்த இலக்குகளும் கொண்ட தனுசு ராசி சொந்தங்களுக்கு அடுத்த 7 நாட்கள் நீங்கள் உங்களின் நிலைப்பாட்டை காப்பாற்றவும் சமநிலை பெற்ற முடிவுகளை எடுக்கவும் தேவையான முக்கியமான காலமாக அமைகிறது. இந்த வாரம் சிலர் உங்கள் முடிவுகளை சோதித்து பார்க்கலாம் அல்லது உங்கள் அணுகுமுறையை எதிர்க்கலாம். ஆனால் நீங்கள் சொல்லும் கருத்து சரியானது என்ற நம்பிக்கை இருந்தால் அதை தைரியமாக பாதுகாத்து நிற்க முடியாத சக்தி உங்களிடம் இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்லும் கருத்து சரியானது என்ற நம்பிக்கை இருந்தால் அதை தைரியமாக பாதுகாத்து நிற்க முடியாத சக்தி உங்களிடம் இருக்கும். வாழ்க்கை மற்றும் குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் நீங்கள் காமாக பேசினால் அனைத்தும் ஒத்துப்போகும். இந்த வாரத்தில் உங்களோட எனர்ஜி உங்கள் வாரம் முழுவதும் அமைதியும் சமநிலையும் கொண்டு செல்ல உதவும். திருமண வாழ்க்கையில் உங்களுடைய துணை உங்களிடம் அதிக நம்பிக்கை வைக்கும் காலம் இது. நீங்கள் காட்டும் பொறுமையும் அமைதியும் உறவின் நிலைப்பாட்டை வலுப்படுத்தும். தொழில் மற்றும் வேலை பகுதியில் ஒரு முக்கிய பொறுப்பு உங்கள் மீது வரும்.
பிறர் செய்ய தயங்கும் வேலைகளை நீங்கள் தைரியமாக ஹேண்டில் செய்வீர்கள். இதனால் மேலதிகாரிகள் உங்களை கவனிப்பார்கள். காதல் வாழ்க்கையில் பார்ட்னரின் ஃபீலிங்ஸை புரிந்து கொள்ள சிறிய சமநிலை தேவைப்படும். அன்னெசரி ஆர்குமெண்ட்டுகளை தவிர்த்தால் உறவு அமைதியாக இருக்கும். மாணவர்களுக்கு காம்படிஷனில் முன்னேற நல்ல வாய்ப்பு. போக்கஸ் மற்றும் டிசிப்ளின் இருந்தால் மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக ஒரு கண்ணாடி நீரில் ஒரு நிமிடம் உங்கள் இரு கைகளையும் வைத்துக் கொண்டு என் மனம் சமநிலை பெறட்டும் என்று அமைதியாக நினைக்கவும். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து கிளாரிட்டியை அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை 29, 30 மற்றும் 4ஆம் தேதிகளில் எடுத்தால் வெற்றி நிச்சயம். இந்த வாரம் நீங்கள் சண்டையிடாமல் தைரியமாகவும் சமநிலையுடனும் முன்னேறினால் வாழ்க்கை உங்களை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லும். அடுத்ததாக மகரம். பொறுப்பும் உறுதியும் நிறைந்த மகர ராசி சொந்தங்களுக்கு அடுத்த 7 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய கற்றல், புதிய திட்டம், புதிய முன்னேற்றம் என பல தொடக்கங்களையும் அதற்கு தேவையான தைரியத்தையும் ஒரே நேரத்தில் தரும் சக்தி மிகுந்த காலமாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் ஒரு புதிய வாய்ப்பை, அதாவது ஒரு புதிய ஸ்கில் அல்லது புதிய வேலை ஐடியா, ஒரு சிறிய இன்வெஸ்ட்மெண்ட் கோர்ஸ் அல்லது கரியர் குரோத், இதெல்லாம் கவனிக்க போறீங்க. இது சிறியதா தெரிந்தாலும் அது உங்கள் ஃபியூச்சருக்கு பெரிய அடித்தளம் அமைக்கும். இந்த வாரம் தைரியம், லீடர்ஷிப், ஃபார்வர்ட் ஆக்ஷன் அனைத்தையும் உங்களுக்கு வழங்கும். வாழ்க்கை மற்றும் குடும்ப பகுதியில் உங்கள் பிராக்டிக்கல் திங்கிங் குடும்பத்தினருக்கு நம்பிக்கையை கொடுக்கும். சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க காமா அணுகுவதால் அனைத்தும் எளிதாக சரியாகும். திருமண வாழ்க்கையில் நீங்கள் துணைவருக்கு எமோஷனல் செக்யூரிட்டியை தருவீர்கள். அவர்கள் உங்கள் தைரியமான தீர்மானங்களை மதிப்பார்கள். தொழில் மற்றும் வேலை பகுதியில் இந்த வாரம் குரோத் எனர்ஜி மிகவும் வலிமையா இருக்கு. ஒரு புதிய offer, new task, promotion discussion, skill upgrade, இந்த எல்லாவற்றிலுமே முன்னேற்றம் தெளிவா காணப்படுது. உங்களுடைய ஐடியாஸ மத்தவங்களுக்கு காட்டும் தைரியம் வெற்றியை அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் பார்ட்னர் உங்கள் முயற்சிகளுக்கு இம்ப்ரெஸ்ட் ஃபீல் செய்வார்கள். உறவில் நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய லவ் ஸ்டார்ட் ஆகும் வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் கான்சென்ட்ரேஷன் மற்றும் லேர்னிங் ஸ்பீட் அதிகரிக்கும். எக்ஸாம்ஸ், இன்டர்வியூ, பிராக்டிகல்ஸ் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் தெளிவாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர். எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக ஒவ்வொரு காலையும் உங்கள் படிப்பு மற்றும் வேலை மேஜையில் ஒரு சிறிய நாணயத்தை வைத்து இன்றைய நாள் எனக்கு வளம் தரட்டும் என்று மனதில் நினைக்கவும். இது அபண்டன்ஸ் மற்றும் போக்கஸ் எனர்ஜியை ஈர்க்கும். முக்கிய முடிவுகளை 28, 1 மற்றும் 3ஆம் தேதிகளில் எடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வாரம் உங்கள் தைரியம் பிளஸ் உங்கள் புதிய கற்றல் இணைந்து உங்கள் வாழ்க்கையை ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் சக்தி கொண்டது.
அடுத்ததாக கும்பம். புதுமையும் ஆழ்ந்த சிந்தனையும் கொண்ட கும்பராசி சொந்தங்களுக்கு அடுத்த 7 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் 3 பெரிய சக்திகள் ஒரே நேரத்தில் செயல்படும் காலம். புதிய தொடக்கம், நேர்மை, சமநிலை, பழையதை முடித்து மாற்றத்திற்கு வழிவிடுதல் முதலியன ஆகும். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் உண்மையாக நடக்க வேண்டியது என்ன என்பதை தெளிவாக உணர்ந்து தேவையற்றவற்றை விலக்கி புதிய பாதையில் நம்பிக்கையுடன் நடக்க தொடங்குவீர்கள். வாழ்க்கை மற்றும் குடும்பத்தில் நீண்ட நாள் பதற்றம் இருந்த விஷயங்கள் நீதியான முடிவை நோக்கி செல்லும். குடும்பத்தில் இருந்த ஒரு முக்கிய பிரச்சனையோ முடிவோ சரியாக முடியும். உங்கள் சொற்கள், உங்கள் நேர்மை, உங்கள் தைரியம் இவையெல்லாம் குடும்பத்தினரிடமிருந்து மரியாதையை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அல்லது மனக்கசப்புகள் இருந்திருந்தால் இந்த வாரமே அது முழுமையாக தீரும். இருவரும் உண்மையை வெளிப்படையாக பேசினால் உறவு மீண்டும் புதியதாக மலரும். உறவு ஒரு புதிய கட்டத்திற்கு செல்லும் எனர்ஜி மிக வலிமையாக இருக்கு. தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை உங்களுடைய ஆற்றல் உங்களுக்கு புதிய ideas, new skills, unexpected opportunities அனைத்தையும் தரும். நீங்கள் செய்த வேலைக்கு சரியான மதிப்பு கிடைக்கும். பழைய வேலை முறை, பழைய தடைகள் அல்லது டாக்ஸிக் சூழல்கள் முடிவுக்கு வரும். புதிய பாதை திறக்கும். புதிய job offer, role change, major decision வழியாக கரியர் ரைஸ் காணலாம். காதல் வாழ்க்கையில் டெஸ்டினி பேஸ்டு டேர்னிங் பாயிண்ட். பழைய உறவு முடிவுக்கு சென்று புதிய சோல்மேட் எனர்ஜி ஆரம்பமாகலாம். பார்ட்னருடன் இருப்பவர்களுக்கு ஒரு டீப் டிரான்ஸ்பர்மேஷன் உறவை வலுப்படுத்தும். மாணவர்களுக்கு சிந்தனை திறன் மிக அதிகரிக்கும். பழைய பழக்கங்களை மாற்றி புதிய ஸ்டடி ருட்டீன் அமைத்தால் பெரிய முன்னேற்றம் காணலாம். லா, மீடியா, சைக்காலஜி, டெக்னாலஜி துறைகளில் மிக நல்ல வாரம். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஒயிட். எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய எளிய பரிகாரம், ஒரு வெள்ளை காகிதத்தில் புதிய வாழ்க்கை எனக்கு வரட்டும் என்று மனதில் நினைத்து ஒரு கோடு மட்டும் வரையவும். அதை மடித்து உங்கள் பையில் வைத்துக் கொள்ளவும். இது நியூ பிகினிங் எனர்ஜியை ஈர்க்கும். முக்கிய முடிவுகளை எடுக்க சிறந்த நாட்கள் 28, 30 மற்றும் 3 ஆகிய தேதிகள். இந்த வாரம் கும்பராசிக்காரர்கள் பழைய கதவை மூடி புதிய கதவை திறக்கும் மிக ஆழமான வாழ்க்கை மாற்றத்தை அனுபவிக்க போகிறார்கள். நீங்கள் செய்யும் சரியான முடிவுகள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கும். அடுத்ததாக மீனம். கருணையுள்ள மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்கள் மனதில் இருந்த நீண்ட கால துக்கங்களும் வருத்தங்களும் மெல்ல நீங்க தொடங்கும். ஒரு தெளிவு நிறைந்த காலம் வருகிறது. இதுவரை பின்னோக்கி பார்த்து வருந்திய விஷயங்களுக்கு இப்போது நீங்கள் ஒரு புதிய தூர கண்ணோட்டம் பெறுவீர்கள். குறிப்பாக குடும்பத்தில் இருந்த மன அழுத்தங்கள் குறைந்து ஒரு சாந்தமான ஆற்றல் பாயும். வாழ்க்கையில் தடைப்பட்டிருந்த சின்ன சின்ன வேலைகள் திடீரென வேகமாக முடிந்துவிடும். சாதாரணமாக எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து உதவியும் வரும்.
திருமணமானவர்கள் துணையுடன் இருந்த சிறிய மனக்கசப்புகள் சரியாகி உறவில் புரிதல் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலை பகுதியில் நீங்கள் காட்டும் சுறுசுறுப்பும் செயல்முறையும் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். சிலருக்கு திடீர் வாய்ப்புகளும் பயணங்களும் ஏற்படும். காதலர்களுக்கு பொதுவாக இருந்த உரையாடல்கள் வேகமாகி உறவு மீண்டும் உயிர் பெறும். மாணவர்கள் மனம் தெளிவடைவதால் படிப்பில் போக்கஸ் வரும். அழுத்தம் குறைந்து வேகமான முன்னேற்றம் தெரியும். இந்த வாரத்தின் ஆற்றல் உங்கள் மனதில் இருந்த பயங்களையும் குழப்பங்களையும் தள்ளிவிட்டு புதிய தைரியத்தை தரும். நீண்ட நாள் நிதி தொடர்பான பிரச்சனைகள் எதிர்பார்த்ததை விட விரைவாக தீர்வு காணும். சின்ன தவறுகளை தவிர்ப்பதற்காக இந்த வாரம் உங்கள் செயல்களில் கவனம் காட்டுவது நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். உங்களுக்கான எளிய பரிகாரம்: அனைத்து மதத்தினருக்கும் பொருந்தும் வகையில் ஒரு நாள் ஒரு நபருக்காவது உதவி செய்யுங்கள். அது ஒரு நல்ல வார்த்தை இருந்தாலும் போதும். முக்கிய முடிவுகளுக்கான நாட்கள் புதன் மற்றும் வெள்ளி. இந்த வார ராசி பலன் உங்களுக்குள் ஒரு நேர்மறை உணர்வை, ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது என்று நம்புகிறேன். எதை சந்தித்தாலும் அந்த சவால்களை வென்றெடுக்க உங்கள் உள்ளத்தில் போதுமான சக்தி இருக்கிறது. நம்பிக்கை இருக்கிற இடத்தில் அதிசயம் தோன்றும். சிறிய முயற்சிகள் செய்து கொண்டே இருந்தால் பெரிய மாற்றங்கள் தானாக வரும். என்னுடைய இந்த ராசி பலனை அன்புடன் கேட்டு ஆதரித்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பயணத்தில் என்னையும் சேர்த்ததற்கு மனமார்ந்த நன்றி. உங்கள் நாட்கள் ஒளி நிறைந்ததாகவும் உடல் மனம் அமைதியாகவும் உங்கள் முயற்சிகள் பலன் தருவதாகவும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த வீடியோல மீண்டும் சந்திக்கலாம். அன்புடன் இருங்கள், ஒளியுடன் வாழுங்கள், சக்தியுடன் முன்னேறுங்கள். உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் DEVIKASUGUMARAN. நன்றி, வணக்கம்.